உலகம் அனைத்திலும் உள்ள என் உறவான உயிர்களுக்கு அர்ஜுன் ஸ்ரீதரின் உளமார்ந்த வணக்கங்கள். சரி, இன்றைக்கி நம்ம ஒரு புது டாப்பிக்கில் பேச போகிறோம். சரி, அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து எ எதுவுமே எடிட் பண்ணாமையே தான் போடுறேன், எந்த இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும். ஸோ ஓகே, கொஞ்சம் சவுண்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக வரக்கூடாது. போன வாட்டி சவுண்டு வரலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, அதுக்காக இன்றைக்கி நம்ம பேச போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். மாவோ சொல்லுவார், நான் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று என் எதிரியே தீர்மானிக்கிறார் அப்படின்னு. அதனால் நான் என்ன மாதிரி ஆயுதத்தை எடுக்கணும்னு நான் தீர்மானிக்கல, என்னோடய எதிரி தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன். எனக்கும் வந்து எதிரில் இருக்கவங்க பேசும்போது ஒரு சில சமயம் எதிர்த்து பேசணும்னு தோணும், ஒரு சில சமயம் எதிர்த்து பேச மாட்டோம். காலத்தின் கட்டாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கூட எதிர்த்து பேசாமல் இருக்கலாம். எதிர்த்து பேச தோணும், இவங்களாம் இப்படிலாம் சொல்கிறாங்க. அதான இது வந்து அவங்களுக்கு எதிர் கிடையாது, அவங்க கருத்துக்களுக்கு எதிராக தான் நம்ம பேசுகிறோம், அந்த உயிருக்கு எதிராக கிடையாது. ஒரு ஒரு மக்களும் ஒரு உயிர், அந்த உயிருக்குள்ளே ஒரு கருத்து தோன்றுது, அந்த கருத்துக்கு எதிர்கருத்து தான் நம்ம வைக்கிறோம். என் ஆயுதத்தை எதிரி தான் தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, ஒரு எண்ணங்களை ஒருத்தங்க பிரதிபலிக்கிறாங்க, அப்போ நம்ம வந்து திருப்பி அந்த எண்ணத்துக்கு பதில் எண்ணம் கொடுக்கணும். ஒன்று அவங்களுக்கு ஒத்திசைவான எண்ணம் கொடுக்கலாம், இல்லாட்டி நம்மளை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க எதிர்த்தாக்குதல் புரியக்கூடிய இன்னொரு விஷயமும் கொடுக்கலாம். ஒரு சமீபத்திய ஒரு நிகழ்வு ரெண்டு நாள் முன்னாடி சனிக்கிழமை நடந்தது, ஒம்பது மணிக்கு. ஒரு இடத்துல வந்து ஒரு one hour program, free programme, அவர் பிரபஞ்சத்தை பற்றி பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தார். ஆஷிக் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தில் ஆகாய பேரிடு எம் எஸ் உதயமூர்த்தி சொன்னதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ சொல்லும்போது நான் வந்து அவர்கிட்ட எது முக்கியம் அப்படின்னு கேட்டு சொல்லியிருந்தார். அப்போ அவர் எல்லாரும் வந்து இம்பர்ஃபெக்டான ஆன்சர் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து, எது உலகத்திலே முக்கியமான ஒரு சில விஷயம் நினைக்கிறீங்க செய்ய வேண்டியது, சீரான சீரிய எண்ணங்கள் அப்படின்னா.
அது பர்ஃபெக்டாக நான் பாயிண்ட்டை பிடிச்சிட்டேன். அது வந்து அவர் பாராட்டணும்னு நினைக்காம அதுக்கப்புறம் என்னை பற்றி எல்லா விஷயமும் கேட்டார். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டபோது நான் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருபத்தெட்டு வருஷமாக இருக்கேன், இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், அவர் வந்து எப்படின்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பேச வந்திருக்கார். பேச ஒரு ட்ரைனிங் எடுக்கிறார், ஒரு மணி நேரம் ட்ரைனிங். இது முடிஞ்சோடனே தொண்ணூற்றி நைன் நைன்டி நைன், அதான் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மியாகவோ இல்லை சம்திங் வந்து நைன் நைன்டி டூன்னு நினைக்கிறேன். நைன் நைன்டி டூ ருபீஸ் கட்டினீங்கன்னா இருபத்தோரு நாள் கிளாஸ். எல்லாமே இந்த இருபத்தோரு நாள் கிளாஸ் தான். நம்ம இருபத்தி மூணு நாள் கிளாஸ் வச்சுருக்கோம், அவங்க இருபத்தோரு நாள் கிளாஸ் அது ஆஃபர் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆள் சேர்க்குறாங்க. திட்ட பிரபஞ்சம், மாயாஜாலம், பிரபஞ்சம், இதை பற்றி தான் எல்லாருமே இன்றைக்கி பேசிக்கிறது. நான் கொஞ்சம் வந்து ஒரு எம்எஸ் உதயமூர்த்தியோடது இந்த பிரபஞ்சம்லாம் வரதுக்கு, மாயாஜாலம்லாம் வரதுக்கு முன்னாடி எம்எஸ் உதயமூர்த்தி எழுதின புக்ஸு, அதுக்கு முன்னாடிலாம் நம்ம அதுக்கு மேலே பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணவங்க. சீரிய சீரான எண்ணங்கள் அப்படின்னா, சீரியஸான தாட்ஸ் அப்படின்னா அது சொல்லும்போது நம்ம தப்பான ஆன்சர் சொல்கிறது கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டோம். உடனே அவர் என்ன பண்ணார்னா, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஐடியில் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு. உடனே உங்களுக்கு கிடைக்காததா? உடனே எப்படின்னா அவர் என்னை எதிர்த்தாக்குதல் பண்ணார். கோடிக்கணக்கில் அங்கேயே சம்பாதிக்கலாமே, எங்கேயே வர்றீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னார். நான் இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில் விட்டுட்டு நான் இப்போ வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஐடி இண்டஸ்ட்ரியிலே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாமே அப்படின்னாரு. இப்போ வந்து அவர் என்னை வந்து ஆஃப் பண்ணுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னை வந்து அடித்து உடக்கி பேசாமல் இருக்கிறதுக்கு, வாயை மூட வைக்கிறதுக்கு, நான் தான் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கிறதுக்கு அந்த இடத்துல காமிக்கிறாங்க. ட்ரெயினர் எப்பயுமே அப்படி தான், அப்படி இருந்தால் தான் ட்ரெயினர் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாரும். அப்படி கிடையாது. நல்லா சொல்லியிருக்கீங்க, கரெக்ட் அப்படின்னு பாராட்டவும் செய்யலாம் ட்ரெயினர். ஆனால் என்ன பண்ணுறாரு இந்த ட்ரெயினர், என்ன பண்ணுறாரு, அடித்து உடக்கி உடச்சி ஆஃப் பண்ணி வைக்க ட்ரை பண்ணுறாரு. எப்படி ஆஃப் பண்ண வைக்க? நீங்கள் ஐடியில் இண்டஸ்ட்ரியில் இருந்துட்டு ஒன்றுமே சம்பாதிக்காமல் வரேன்னு, ஒன்றுமே சம்பாதிக்காமல் வந்தோம், நாற்பது ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு தெரிஞ்ச நம்ம ஒன்றுமே சம்பாதிக்காமல் வரல. அது அந்த இண்டஸ்ட்ரியை விட ஏன் ட்ரைனிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்தீங்கன்னு கேட்குறாரு. நல்ல கேள்வி தான். யார் யாருக்கு எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் எப்போ எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு யாருக்குமே தெரியாது. பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், இருபத்தெட்டு வருஷம் வந்திருக்கலாம். நானும் ஒரு டெவலப்பர் தான், நான் கூட சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி எத்தனையோ சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்கேன்.
அதானும் எல்லாத்துக்குமே லக்கு, அதிர்ஷ்டம் இன்னும் நிறையா இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படின்னா தன் மெய் வருத்த கூலி தான் தரும்னு சொல்லியிருக்காரு. நம்ம மெய் வருத்தி ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா கூலி தரும்னு சொல்லி, கூலின்னா என்ன தெரியுமா? கூலி அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. கூலி தான் தரும், பெரிய அமௌண்ட்லாம் தராது. ஏன்னா ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்த மெய் வருத்தி செஞ்சோம்னா அதுக்கு சின்னதாக ஒரு அமௌண்ட்டு தான் கிடைக்கும். பெத்த கல் சின்னி லாபம்ன்ற மாதிரி சின்னதாக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், கூலி தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெரிய தொகை கிடைக்கும்னு சொல்லலை. திருவள்ளுவரே கூலி தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெய் வருத்தி நீ செஞ்சேன்னா கூலி தான் கிடைக்கும். அப்போ மெய் வருத்தாமல் கரெக்டான ஒரு விஷயத்துக்கு செஞ்சேன்னா நிச்சயமாக பெரிய பலன் கிடைக்கும்னு சொல்கிறார். இன்டைரக்டாக சொல்கிறார், டைரக்டாக சொல்லலை, இன்டைரக்டாக சொல்கிறார். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து எவ்வளோ பண்ணியிருக்கோம், நிறையா சக்ஸஸ் ஆகிருக்கு, ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஃபெயிலியர் ஆகிருக்கு. இன்றைக்கி எவ்வளவோ வந்து மில்லியனில் வாங்க வேண்டிய ப்ராஜெக்ட்லாம் இன்றைக்கி வந்து ஃபெயிலியரும் ஆகிருக்கு, சக்ஸஸும் ஆகிருக்கு. ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், அதுவும் டெவலப்பரை பார்த்து நீ ஏன் சக்ஸஸ் பண்ணல அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு சாதாரண ஒரு ஐடியில் இருக்காரா என்னன்னு தெரியாது. என்னமோ வந்து அவர் தான் வந்து வாட்ஸ்அப்லேயே ஃபேமஸ் ஆன மாதிரி. அதான் நான் திருப்பி அவரை கேட்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் வந்து இந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறீங்களே, நீங்கள் கோடீஸ்வரங்களா ஆகிறீங்களா, ஆயிட்டிங்களா, லட்சம் கோடி சம்பாதிச்சிட்டிங்களான்னு நான் கேட்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ரொம்ப நேரம் ஆகாது. அப்படி நான் கேட்டேன்னா he will be updated. அவர் வந்து அப்டேட் ஆகிடுவார். அடுத்த டைம் நம்ம இந்த கொஸ்டினை எதிரில் இருக்கவங்கள தாக்கணும்னா அவங்களும் நம்மளை தாக்குவாங்க அப்படிங்கிறது அவங்க அப்டேட் ஆகிடுவாங்க. அது எப்படி இருந்தாலும் எதிரில் இருக்கவனை நான் அப்டேட் பண்ணணுமா வேணாமான்னு நான் முடிவு பண்ணணும். எதிரில் இருக்கவங்கள நான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா நான் திருப்பி தாக்குதலுக்கு கொஸ்டின் வைக்கலாம். அத்தோட ஒரு பாண்ட் அருந்து போயிடும் அந்த இடத்துல. அவர் அவ்வளோ பெரிய ட்ரெயினராக இருக்கார், அவருக்கு தெரியல அவர் தாக்கிட்டாரு அப்படின்னு. அவருக்கு தெரிஞ்சு தாக்குனாரா, தெரியாமல் தாக்குனாரா, இல்லை வேணும்ன்ட்டே ஆஃப் பண்ணுறாரா, இல்லை தெரியாமல் தாக்கிட்டாரான்னு தெரியல. நீ ஒன்றும் இல்லைன்னு சும்மா டம்மி பீஸ்ன்னு சொல்கிறதுக்காக அதை சொன்னாரான்னு தெரில. ஆனால் நீயும் தான் டம்மி பீஸுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எதிரில் தாக்குறதுக்கு நீங்கள் எத்தனை கோடி சம்பாதிச்சிங்கன்னு சொன்னால் பெப்பப்ப அப்படிம்பாரு. சம்பாதிச்செல்லாம் காமிக்கலாம் முடியாது. நான் காமிக்கிறேன், ரெடியாக இருக்கேன், நான் எவ்வளோ சம்பாதிச்சேன் என்னென்னு ஆன்லைனில் பற்றி பற்றியே காமிப்பேன், நான் ரெடியாக இருக்கேன், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களான்னு கேட்டால் அமைதியாயிடுவார்.
அதை நான் கேட்டேன்னு வைங்களேன், அடுத்த டைம் இந்த கேள்வி கேட்க மாட்டார் வேறு யாருக்கும். அவரை நான் அப்டேட் பண்ணுமா வேணாமான்னு நான் தான் டிசைட் பண்ணணும் இந்த இடத்துல. நான் டிசைட் பண்ணல. ஆனாலும் அந்த இடத்துல வந்து நான் அப்டேட் பண்ணி இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் யாரோ ஒருத்தர் தான். ஆனால் அடுத்த டைம் அந்த கேள்வி கேட்க மாட்டார் வேறு யாருக்குமே, யாரையும் ஆஃப் பண்ணியும் வைக்க மாட்டார் அவர். இந்த மாதிரி ஒருத்தன் வந்தான் வச்சு விட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிடும். நம்மளை மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க வைக்கிறதுக்கு. ஸோ இது இன்றைக்கி நேற்றுக்கு நடந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நைன்டி செவனில் ஒரு கிறிஸ்டியன் இடத்துல தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு மேடம் வந்து கேட்குறாங்க, நீங்கள்லாம் சிலையை வழிபடுறீங்க அப்படின்னு கே சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சிலையை வழிபடுறீங்கன்னு ஒரு மாதிரி குற்றச்சாட்டு வச்சோன்னா எனக்கு உடனே சொல்லிவிட்டேன். நான் வந்து ஒரு வெள்ளை பேப்பர் காகிதம் எடுத்தேன், அவங்கள்ட்ட கொடுத்தேன். அந்த வெள்ளை பேப்பர் காகிதத்தை கொடுத்தோன்னா இது என்னன்னு சொல்லிட்டு அந்த காகிதத்தை கிழிச்சு காமிச்சேன். அவங்க ஒன்றுமே இல்லை, நார்மலாக என்ன பேப்பரை வச்சுட்டு கிழிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்னா அதே மாதிரி ஒரு நூறுரூபா எடுத்து அவங்களுக்கு நேராக கிழிச்சேன் ரெண்டா. ஐயோன்னு பதறினாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இது வந்து கல் மாதிரி தான், காகிதம்ன்றது கல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இந்த நூறுரூபான்றதோட மதிப்பு உங்களுக்கு தெரியுது, நம்பிக்கை. இது மாதிரி தாங்க எதாக இருந்தாலும் நம்பிக்கையின் அடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை இதை தாங்க அதில் விதைச்சிருக்கோம். நீங்கள் இன்றைக்கி பைபிள் வந்து ஒரு புக்கு, புனித நூல், நம்பிக்கைன்னு விதைச்சிருக்கீங்க. நான் அதை லெட்டின் கழுவுறது கூட நான் யூஸ் பண்ணி போடுவேன். எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா, நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதை நான் புனித நூலாக வச்சு காப்பாற்றுவேன். உயிரே போனாலும் அதை கிழிக்க மாட்டேன். எங்கேருந்து வருது நம்பிக்கை, விசுவாசம், அது மேலே வச்சுருக்க ட்ரஸ்ட், ஹோப் அப்படின்னு அவங்கள்ட்ட. அடுத்த டைம் வந்து கல்லுன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அப்டேட் ஆகிருப்பாங்க அவங்க. அவங்கள நம்ம அப்டேட் பண்ணணுமா என்னன்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஆனால் இதை நம்ம யாருக்கு அப்டேட் பண்ணோம்னா, இந்த மாதிரி ஆப்போசிட்டில் பேசுகிறவங்களுக்கு அப்டேட் பண்ணலாம். ஆனால் அவங்கள அப்டேட் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா அவங்க உஷாராயிடுவாங்க, அடுத்த டைம் அந்த விஷயத்த பேச மாட்டாங்க. They need to do mistakes. அவங்க மிஸ்டேக் பண்ணணும், அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ண முடியும். இதை தான் சொல்கிறாரு. தொண்ணூற்றி ஏழில் எப்படி நீங்கள் கல்லை வழிபடுறீங்கன்னு நம்மளை ஆஃப் பண்ண ட்ரை பண்ணாங்களோ அதை தான் இன்னமும் செஞ்சிட்ருக்காங்க எல்லாருமே. ட்ரெயினர் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, எதிரில் இருக்கவனா ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அது நல்லதா அப்படின்னா நல்லது கிடையாது. எதிரில் இருக்கவன் புத்திசாலியாக வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான்னு வைங்களேன், இவங்க ஆஃப் ஆகிடணும். ஆனால் அது கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாதான்னு அவங்க கையில் தான் இருக்குது.
நான் இதை ஒரு பையன்கிட்டேருந்து கேட்டேன், செம்மத்தியாக கேள்வி கேட்டான். என்னை வந்து கண்ணீர் விட வச்சுட்டான்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு கேள்வி கேட்டான். சாதாரண ஒரு பர்சன் தான், மலைச்சிட்டேன். வாவ் எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டாந்துட்டான். அந்த அளவுக்கு அந்த கேள்வி இருந்துச்சு. எக்ஸலண்ட், எல்லா விதத்துலேயும் கேள்வி கேட்டான், எல்லா விதத்துலேயும் பேசினான், எல்லா விதத்துலேயும் செஞ்சான். அவர் வித்தியாசமான பர்சன், நல்லா நல்ல பர்சன், நல்ல கேள்வி, நல்ல பர்சன், நல்ல கேள்வி. ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, என் ஆயுத என் ஆயுதம் நான் என்ன எடுக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது எதிரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. நான் அவனுக்கு ஃபீட் பண்ணிட்டேன்னா என்ன அர்த்தம்னா, ஓல்டை ஃபீட் பண்ணுறேன்னா நியூ வெர்ஷனை ஃபீட் பண்ணுறேன்னான்னு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் அவனோட எண்ணங்களுக்கு ஆப்போசிட்டில் நான் அடித்தேன்னா நியூ வேர்டை ஃபீட் பண்ணுறேன்னா ஓல்டை ஃபீட் பண்ணுறேன், நியூ வேர்டை ஃபீட் பண்ணேன்னா இன்னும் அப்டேட் ஆகிடுவான். ஓல்டை ஃபீட் பண்ணேன்னா அப்டேட் ஆக மாட்டாங்க, ஓல்டில் தான் இருப்பாங்க, சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி தான் எப்படி அப்படின்றது ஒரு வாரில், இப்போ ஒரு வார் நடந்துகிட்ருக்கு. இந்த வாரில் வந்து ஒரு மிசைல் வைக்கிறாங்க, ரஷ்யனோட மிசைல், நாலு நாலாயிரம் நானூறு டன்னு ஏதோ ஒரு மிசைல், ஆன்டி கிராக்கிங் மிசைலோ ஏதோ ஒன்று, நானூறு டன்னுன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ஒரு அறுபது வருஷம் ஓல்டு. இதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ லேட்டஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபது வருஷம் ஓல்டு மிசைலை பயன்படுத்துகிறாங்க. பயம் பயம் காமிக்கிறதுக்காக. டன் கணக்கில் இருக்கிறத அறுபது வருஷம் பழசு, புதுசு கூட கிடையாது. ஆன்டி மிசைல் லான்ச்சிங் நினைக்கிறேன். ஏன் அது அறுபது வருஷம் ஓல்டை பயன்படுத்துகிறாங்க? புதுசு இல்லையா? புதுசு செய்யலையா? குழப்புறதுக்கு. அதான எண்ணங்களை வந்து உதிக்கும் போது அந்த எண்ணங்களை மாற்றுறதுக்கு. அறுபது வயசு இன்னும் இன்னும் அறுபது வருஷம் ஓல்டை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம், டெக்னாலஜி எக்ஸ்பர்ட் ரிசர்ச் லேப்லேருந்து வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அது எந்த வருஷம் பண்ணது, அது என்ன மேக்கு, எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மேக்கு என்னதுன்னு பார்ப்பாங்க. இது சிக்ஸ்டி இயர் ஓல்டுன்னு முத்திரை குத்திட்டு போயிடுவாங்க. அதே என்னிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ லேட்டஸ்ட்டாக மேக் பண்ண ஆயுதம் இருக்குது அப்படின்னா அதையும் பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல அடிக்கும்போது லேட்டஸ்ட்டு மிசைலை வச்சு அடிச்சிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி அந்த மிசைலில் வந்து எரிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே யூஎஸோட கம்ப்ளீட்டாக யூஎஸில் இருக்க ரஷ்யன் யூஸ் பண்ணது மேக்ஸிமம் யூஎஸில் இருக்க ப்ராடக்ட், அதான எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ். ஆச்சரியமாக இருந்துச்சு. எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் இவங்களுக்கு கொடுக்கவே இல்லைன்னா நம்மளோட யூஎஸ் ப்ராடக்ட் அத்தனையும் இந்த மிசைலில் வந்திருக்கு எப்படி?
அப்போ வந்து ஒரு மிசைல் அடிக்கும்போது என்னன்னா, எதிரிக்கு வந்து நம்ம இன்ஃபர்மேஷனை விடுறோம்னு அர்த்தம். அவனோட எண்ணங்களை நம்ம தாக்கும்போது நம்மளோட இன்ஃபர்மேஷனை விடுறோம்னு அர்த்தம். அப்போ பழைய இன்ஃபர்மேஷனை விடும்போது கொஞ்சம் பழசாக இருக்கும். அதனால தான் இப்போ ஓல்டு ராக்கெட் அனுப்புனாங்க. ஏன்னா லேட்டஸ்ட்டு அனுப்புனாங்கன்னா என்ன டெக்னாலஜின்னு இவங்க ஸ்மெல் பண்ணாங்கன்னா அதுக்கு ஆன்ட்டியாக கிராக் பண்ணுவாங்க. They will crack. Anti missile வந்து எப்படி கிராக் பண்ணணும்னு அவங்க கிராக் பண்ணிவிடுவாங்க. அதனால ஓல்டு அனுப்புகிறாங்க. அது மாதிரி எதிரில் இருக்க எண்ணங்களுக்கு ஆப்போசிட்டாக நம்ம பேச முடியும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம பேசணுமா வேணாமான்னு நம்ம டிசைட் பண்ணணும். ஒன் டே கிளாஸை பேச வேணாம் அப்படின்னு விட்டாச்சு. ஏன்னா நம்ம பேசணுன்னா அவங்க அப்டேட் ஆகிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அடுத்த டைம் அந்த தப்பை பண்ண மாட்டாங்க. அந்த தப்பை அவங்க பண்ணணும் அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஒரு சில இடத்துல விட மாட்டோம். யாரோ ஒருத்தங்க எப்போ தப்பு பண்ண என்னன்ட்டு நம்ம யோசித்து உடனே கேட்டுருவோம். அந்த இடத்த விட மாட்டோம். நீ அடிச்சா நான் அடிப்பேன், பல்லுக்கு பல் அப்படின்ற மாதிரி எண்ணத்துக்கு எண்ணம். அந்த உயிருக்கு வந்து நம்ம இது கிடையாது. எண்ணத்துக்கு எண்ணம் தான் நம்ம இங்கே அடிக்கிறோம். அவன் ஒரு எண்ணம், அவன் மூளையில் ஒரு எண்ணம் தோன்றுறது, அந்த எண்ணத்துக்கு நம்ம பதிலடி கொடுக்குறோம். அது இன்னொரு ஒரு எண்ணம். எண்ணங்கள் தான் இங்கே சண்டை போட்டுக்குது. எண்ணங்கள்னால் தாட்ஸ், தாட்ஸில் இருக்க வேர்ட்ஸ். நீங்கள் வந்து பார்ப்பீங்க, தேவையில்லாமல் நிறையா வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறது என்னென்னா நம்ம எண்ணங்களை வச்சு தான் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறோம். எதிரில் இருக்கவங்க கூட சண்டை போட போகிறீங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். எதிரிக்கு திருப்பி அடித்து ஆப்போசிட்டாக அடிக்க போகிறீங்களா? அப்போ அவங்க அப்டேட் ஆகிட்டே போவாங்க. அவங்க அப்டேட் ஆகணுமா ஆகக்கூடாதான்றதை நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். எதிரில் திருப்பி அடித்தா அவங்க அப்டேட் ஆகிடுவாங்க. திருப்பி அடிக்கலைன்னா ஆக மாட்டாங்க. அதே தப்பை திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப சிம்பிள். இதான் எங்களோடதுல சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்னா, ஒரு வைரஸ் விட்டாங்கன்னா அதுக்கு ஆன்டி வைரஸ் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்போம். புது புது பேட்சாக ஆன்டி வைரஸ் பேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும். அல்லருவாங்க, வைரஸே என்ன எத்தனை வைரஸ் போட்டாலும் ஆன்டி வைரஸில் நொறுக்கிறாங்களேன்னு இருக்கும். எந்த வைரஸுமே உள்ளே வராது. நெட்வொர்க் வைரஸ் அத்தனையும் ஒழிச்சாச்சு. எல்லாமே ஒரு ப்ரோக்ராமிங் தானே. கம்ப்யூட்டரில் வைரஸ் அது ஒரு ப்ரோக்ராமிங், மனுஷன் உடம்புக்குள்ள வைரஸ் அது ஒரு ப்ரோக்ராமிங். ப்ரோக்ராம் பண்ணுறது தான் வைரஸ்ன்றது, வேறு எதுவும் இல்லை. நம்ம உடம்புக்குள்ளே எல்லா சத்தும் இருந்துச்சுன்னா அந்த பர்ஃபெக்டான ஒரு பிளட்டு, பர்ஃபெக்டான பாடி இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இம்யூன் சிஸ்டம் வேலை செஞ்சு ஆன்டிபாடிஸ் க்ரியேட் பண்ணிவிடும். அவங்க பேர் தான் ஹோஸ்ட் அப்படிம்பாங்க. ஹோஸ்ட் அந்த ஆன்டிபாடி க்ரியேட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் ஹோஸ்ட் அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு படமே இருக்குது, ஹோஸ்ட் படமே இருக்குது, நல்ல படம்.
அதெல்லாம் கர்ஃப்யூன்னு சொல்லுவாங்க, கர்ஃப்யூ. அந்த அப்புறம் இங்கிலாண்டுக்கும் ஒரு இங்கிலாண்டுக்கும் ஐரிஷ்லாண்டுக்கும் ஏற்படுற ஒரு இடத்துல கர்ஃப்யூன்னு சொல்லுவாங்க. தடை, யாரும் போகாமல் தடை. நல்லது. அது வந்து யோசிச்சு பாருங்கள், ஒரு எண்ணங்களும் இன்னொரு எண்ணங்களும் அடிச்சுக்கும் போது நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் ஆகும். அது அது மதங்கள் மதங்கள் பற்றின சிந்தனையாக இருக்கலாம், டெக்னாலஜி பற்றின சிந்தனையாக இருக்கலாம், எவ்வளோ வேணா இருக்கலாம். இன்றைக்கி பிட்காயினில் ஆரம்பித்து எம்எல்எம்மில் ஆரம்பித்து எவ்வளவோ இருக்குது. எதை வேணால் ஆப்போசிட் பண்ணலாம், எதை வேணால் ஆதரித்து பேசலாம். இன்றைக்கி பாலிடிக்ஸ் இருக்குது, பாலிடிக்ஸ் ஆதரித்து பேசலாம், பாலிடிக்ஸ் எதிராக பேசலாம், எவ்வளவோ இருக்குது. மில்லியன்ஸ் ஆஃப் திங். நம்ம பேசினாலே எண்ணம் எதிரெண்ணம், கருத்து எதிர்கருத்து, இப்படி தான் இருக்கும். இது என்ன ஆகும்னா, ஒரு சில இடத்துல பாய்சனஸாக போய் மூளையில் வந்து சூடி உணர்வு வந்து உணர்ச்சியாக மாறி, எமோ ஃபீலிங் வந்து எமோஷன்ஸாக மாறி, அதுக்கப்புறம் வாயால் சொல்லி கையால் கை கலப்பில் வந்து நிற்கும். மனம் என்பது பேராயுதம் அப்படிம்பாங்க. மனசுன்றது பேராயுதம். இந்த வடிவேலு படத்தில் பார்த்துருப்பீங்க, அதுக்கு அர்த்தம் நிறைய பேருக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரில. வடிவேலு படத்தில் வந்து எதிரில் ஒருத்தர் பிபி ஊதிட்டு இருப்பார். அப்போ வந்து ஹார்ட்டை தொட்டு காமிப்பாங்க. அப்படி ஹார்ட்டை காமிச்சிட்டு அப்படி லேப்டாப் லேப்டாப்னு காமிப்பாங்க. கையால் செய்கை பண்ணுவான், லேப்டாப் லேப்டாப் லேப்டாப்னு கையால் செய்கை காமி அப்படிமா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப ஓவராக பாடிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க நெஞ்சு வெடிச்சு செத்துருவான்றதை செய்கையால் காட்டுறான். அவன் ஒன்றும் பேசலை, செய்கையால் மட்டும்தான் காட்டுறான். அது என்ன ஆகுதுன்னா, எதிரில் இருக்கவனோட மனசு பதப்பதைக்குது, அப்படி ஆயிடுமோன்ற பயம் வருது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது. எப்பயுமே எதிரில் இருக்கவங்க ஒரு எண்ணத்தை வந்து போட்டு தள்ளுறாங்கன்னா, நம்ம எதிரில் இருக்க மனுஷங்களை எப்படின்னாலும் வச்சுக்கோங்க, மனுஷங்கள எண்ணம் தான் மேக்ஸிமம். இந்த எண்ணத்தை போட்டு தள்ளுறாங்கன்னா அவங்களுக்கு முதல் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொடுக்கணும். நீ ஒன்றுமே இல்லை, நீ ஒன்றுமே செய்யலை, நான் தான் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கிறதுக்கு முதல்ல அவங்களோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் கை வைக்கணும். அவங்களுக்கு எதை சொன்னால் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாகணும்னு பார்த்தா அதில் அடிப்பாங்க. இது எல்லாரோட ஹெச்ஆர் ஒர்க்கு மெயினாக வந்து இந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்கெல்லாம் இந்த எண்ணத்தில் தான் கை வைப்பாங்க. அவங்க எதில் வீக்காக இருக்காங்கன்னு பார்த்தா அதில் தான் கை வைப்பாங்க. ஏன்னா வீக்காக இருக்கிறத பார்த்து கையை வச்சா என்ன ஆகும்னா, அந்த இடத்துலையே சோர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததெல்லாம் வந்து வீக் ஆகிடுவாங்க, பேச மாட்டாங்க.
பல்லுக்கு பல் கைக்கு கை மோதி பார்க்கலாமா அப்படின்னு வரவங்க மட்டும்தான் வந்து கடைசி வரலும் போராடுவாங்க. என்னாடி அடித்தாலும் தாங்குறாயா, ரொம்ப நல்லவேன்னு சொன்னாங்கன்ற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எண்ணங்கள் எண்ணங்களை நீங்கள் எப்படி வலுவாக வச்சுருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் எதிரில் இருக்கவங்கள அப்டேட் பண்ணுமா வேணாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். யாரோ ஒரு வழிபோக்கன் அப்படின்னா அப்டேட் பண்ணிவிடுங்க. அவன் எங்கேயோ போய் என்னமோ பண்ண போகிறான். இல்லை அவன் எதிரி அப்படின்னா அப்டேட் பண்ணாதீங்க. நமக்கு எதிராக பேசுகிறாங்கன்னா அந்த ஒன் டைம் பேசிட்டு விட்றாங்கன்னா அப்டேட் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒன் டேயில் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உஷாராயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது அந்த மாதிரி பேச மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க அப்டேட் தப்பு பண்ணணும். எப்போ பார்த்தாலும் அவங்க தப்பு பண்ணிகிட்டு இருந்தால் தான் நம்ம கரெக்டாக இருக்கோம்னு அர்த்தம். அவங்க தப்பு பண்ணலன்னா நம்ம கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். அவங்க தப்பு பண்ணுறது நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம கரெக்டாக இருந்துகிட்டே இருக்கோம்னு அர்த்தம். எதிரி வந்து இதான் மாவோ சொல்லுவார். எதிரி வந்து புகழ்றாரு அப்படின்னா நம்ம ஏதோ தப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். எதிரி வந்து புகழில் நம்ம மேலே கோபமாக இருக்காங்க அப்படின்னா நம்ம ஏதோ கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து யோசித்து பார்க்கணும். நீங்கள் புகழாமல் அவர் என்ன சொல்கிறாரு, ஆஃப் பண்ண வைக்கிறாரு, ஓகே நம்ம ஆஃப் ஆகிடும், ஆஃப் ஆன மாதிரி நடிப்போம், வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த இடத்துல ஆஃப் ஆன மாதிரி நடித்தாதான் நான்னா நான் இல்லை, நீங்கள் கூட. ஒரு இடத்துல ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியாக இருங்க. அந்த இடத்துல அவங்க பேசட்டோன்னு விடுங்க. திருப்பி பேசுகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஐடி இண்டஸ்ட்ரியிலலாம் இது ஒரு பெரிய விஷயம், திருப்பி பேசுகிறது. பேசிட்டா மூலையில் உட்கார வச்சுருவாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில் என்னையும் உட்கார வச்சுருக்காங்க, என்னையும் உட்கார வச்சுருக்காங்க. எதிர்த்து கேள்வி கேட்டால் உட்கார வச்சுருவாங்க. மேனேஜர் எதிர்த்து கேள்வி கேட்டால் ப்ராஜெக்டே கொடுக்காம ரெண்டு மாதம் உட்கார வைப்பாங்க. நீ என்ன பண்ணேன்னு கேட்பாங்க. அவங்க தான் ப்ராஜெக்ட் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நீ என்ன பண்ணேன்னு கேட்பாங்க. வேலையை விட்டே தூக்குவாங்க. எதிர்த்து பேசவே கூடாது. ஐடியை பொறுத்தவரையிலும் எதிர்த்து பேசக்கூடாது. நான் கற்றுக்கிட்ட பாடம். சொல்லலாம், கருத்து சொல்லலாம், அவ்வளோதான், எதிர்த்து பேசக்கூடாது. இது என்ன ஆகும்னா எனக்குள்ளே ஊன்றி இருக்கும். எதிர்த்து பேசிட்டா அவங்க அப்டேட் ஆகிடுவாங்க. அந்தந்த டைம் அவங்கவுங்க அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. நம்ம அவங்கள அப்டேட்டே ஆகக்கூடாது, நம்ம அப்டேட் ஆகிக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அப்டேட் ஆகிட்டே போகணும். சைலண்ட்டாக கூப்பிட்டு சைலண்ட்டாக பேசணும். பயம் வரணும். அவங்களுக்கு பயம் எப்போ வரும்னா, இவன் என்ன கேள்வி கேட்டுற போகிறானோன்னு பயம் இருக்கணும். அந்த பொது வழியில் அவங்களுக்கு நேராக சொல்லிட்டோன்னா பயம் வந்து தீர்ந்து போயிடும். நம்மளை ஒரு எதிரியாகவே கணக்கு பண்ணுவாங்க. கேட்கக்கூடாது. அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டா அந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணாமல் இருக்கலாம்.
அந்த எதிரிக்கு நீங்கள் அந்த சான்ஸை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அப்டேட் ஆகிட்டே போவாங்க. ஒரு ஒரு டைம் நம்ம டிபேட் பண்ணும்போதும் எதிரி அப்டேட் ஆகிட்டு இருப்பாங்க. எதிரினா எதிர் எண்ணங்கள்னு அர்த்தம். எதிரினா எதிரினா உடனே வந்து எனிமி, எனிமினா தாட்ஸ் ஆஃப் எனிமின்னு சொல்லலாம். எண்ணங்கள், எதிர்கருத்துக்கள், எண்ணங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த எண்ணங்களுக்கு ஆப்போசிட் நீங்கள் ஒரு எண்ணம், இப்போ நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் சிலை இல்லை, நூறுரூபா பேப்பரும் சாதா தாளை கிழிச்சா அவங்களுக்கு ஏன் பத பதைக்கல, நூறுரூபா கிழிச்சா ஏன் பத பதைக்குதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அதை இப்போ அந்த அம்மா அப்டேட் ஆகிருப்பாங்க. இனிமேல் வந்து கல் அப்படின்ற விஷயத்த பேச மாட்டாங்க. என்ன மாதிரி இன்னொருத்தவங்க யாராச்சும் பேசினாங்கன்னா வேலைக்காகாது, அந்த அம்மா அடங்கிடணும்னு சொல்லிட்டு பேச மாட்டாங்க. அப்டேட் ஆகிருப்பாங்க அவங்க. இப்படியும் பேசுவாங்க. இதுக்கு ஆப்போசிட் என்ன பண்ணலான்னா அதுக்கு அடுத்த ஆப்போசிட் பார்ப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட் நம்மளும் ரெடி பண்ணுவோம். ஆனால் அவங்கள எதிரில் இருக்கவங்கள அப்டேட் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் பேசக்கூடாது. எப்படி எதிரில் இருக்கிறவங்கள அப்டேட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பேசலாம். நீங்கள் அப்டேட் பண்ண போகிறீங்களா பண்ணக்கூடாதான்றது உங்கள் கையில் இருக்குது. டிசிஷன் உங்களோடது. எதிரியை நீங்கள் அப்டேட் பண்ண போகிறீங்களா, எதிரியை நீங்கள் அப்டேட் பண்ணலையா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அப்டேட் பண்ணணுன்னா பேசுங்க, அப்டேட் பண்ணலன்னா பேசாதீங்க. அமைதியாக இருங்க, ரசிங்க, பண்ணுற தப்பை ரசித்து கேளுங்க. நம்ம அமைதியாக இருக்கோம்னா நமக்கு தெரியாமல் கிடையாது, நமக்கு தெரியாமல் கிடையாது, எல்லாருக்கும் தான் இங்கே இருக்க. நமக்கு தெரிஞ்சு புரிஞ்சு தான் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிட எதிரி அப்டேட் பண்ணக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. ஒரு நல்ல ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்லி கொடுத்தேன். எண்ணங்களை எதிர்க்க வேண்டுமா வேண்டாமா, முடிவு உங்கள் கையில். இதுதான் இன்னையோட விஷயம். ஸோ அப்டேட் பண்ணோம், அவங்கள அப்டேட் பண்ணோன்னா எதிருங்க, அவங்க அப்டேட் பண்ண வேணாம்னா எதிர்க்காதீங்க. இதுதான் என்னோட தீர்வு. நன்றி, வணக்கம்.